வணக்கம். tamilplus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று முதல் ஆரம்பம். 103 துப்பாக்கி சூடு கொட்டாஞ்சேனையில் பதிவு. மகரகம அக்கா நுவரெலியா போலீசாரால் கைது. உலகம் முழுவதும் அமைதியை விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று முதல் ஆரம்பமாகி இடம்பெற்றது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் 14ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் 15ஆம் திகதி முதல் 17 நாட்களுக்கு இடம்பெற்றதன் பின்னர் இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி மாலை 6 மணிக்கு இடம்பெறும். வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து ஒவ்வொரு நாளும் விவாதம் நடைபெறும் என்றும் பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் மேலும் தெரிவித்தது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். ஜனாதிபதி நேற்று 4 மணித்தியாலங்களுக்கு மேல் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டவர் குற்றவியல் குழு உறுப்பினர் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்ற போகுடு கண்ணா என்பவரின் சகா என்று விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொட்டாஞ்சேனை 16வது ஒழுங்கையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். கார் ஒன்றில் வந்த நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் 43 வயதுடைய நபர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டுக்கு 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நாடு முழுவதும் பதிவான பெரும்பாலான துப்பாக்கி சூடுகள் கூலிக்கு அமர்த்தப்பட்ட துப்பாக்கிதாரிகளால் நடத்தப்பட்டதாகவும் அவர்களில் பலருக்கு பாதிக்கப்பட்டவர்களோடு எந்த தொடர்பும் இல்லை என்றும் சமீபத்திய போலீஸ் விசாரணைகள் தெரிவிக்கின்றன. புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்த ஒப்பந்த கொலையாளிகள் பெரும்பாலும் போதைப் பொருளுக்கு அடிமையான நபர்களாக உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா, வெலிமடை, பண்டரவெளி மற்றும் கெப்பட்டிபொல ஆகிய பகுதிகளில் ஈசி கேஸ் முறையை பயன்படுத்தி போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த மகரகம அக்கா என அடையாளம் காணப்பட்ட 50 வயதுடைய பெண்ணொருவர் நுவரெலியா போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதலின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் விற்பனை வலையமைப்பு தொடர்பான விசாரணையில் குறித்த பெண் நுவரெலியா மாவட்டத்தில் பல இடங்களில் வாடிக்கையாளர்களோடு ஈசி கேஸ் வழியாக பண பரிமாற்றம் செய்து வந்தது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் போதைப் பொருள் வாங்கியவர்களின் தொலைபேசி பதிவுகளை பகுப்பாய்வு செய்தபோது சந்தேக நபர் ஹங்வெல்ல பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்தது தெரியவந்தது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு கடந்த வியாழக்கிழமை நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அவருடைய இல்லத்தில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் ரூபா 1,41,000 பணம் மற்றும் 32 கிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டதோடு சந்தேக நபர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்தன தேரர் அங்கம் வகிக்கும் அபே ஜனபல கட்சி தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் செந்தக வீரகோன் அறிவித்துள்ளார். அந்த கட்சியின் உயர்பீடம் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கு தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் நடைபெறும் தேர்தல்களில் தமது கட்சியின் ஆதரவை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்காக முன்னெடுக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கும் அப்பே ஜனபல கட்சி எதிர்பார்ப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் பெரும்பாலான தேசிய பணிகளை அப்பே ஜனபல கட்சி பாராட்டியுள்ளது. காலி கொழும்பு பிரதான வீதியில் வெட்டும கடை சந்திக்கருகில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த சிறுவன் ஒருவன் லொரியொன்றில் மோதி உயிரிழந்துள்ளார். காலி பகுதியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரி நேற்றிரவு வீதியை கடக்க முற்பட்ட போது துவிச்சக்கர வண்டியில் மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த குறித்த சிறுவன் களுத்துறை நாகொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த சிறுவன் 11 வயதுடையவர் எனவும் கட்டுக்குருந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் களுத்துறை நாகொடை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு விபத்துக்கு காரணமான லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை தெற்கு போலீசார் இதுகுறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு சலுகைகள் இல்லாத சர்வதேச நாணய நிதியத்தின் வரவு செலவு திட்டமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். வரவு செலவு திட்ட உரை முடிந்த பின்னர் பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் சமூக யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டமாக அமையவில்லை. நாட்டு மக்கள் இன்று பல துயரமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். வறுமை அதிகரித்து காணப்படுகின்றது. வேலையின்மையும் அதிகரித்துள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% மேலாக பங்களிக்கும் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் தொழில் நடவடிக்கைகள் வீழ்ச்சி கண்டு அவர்களது வாழ்க்கை சீர்குலைந்து போயுள்ளது. இவர்களை பாதுகாக்க இந்த அரசாங்கத்தால் முடியவில்லை என தெரிவித்துள்ளார். விவசாயிகள், மீனவர்கள், சுயதொழில் புரிவோர், வேலையில்லா பட்டதாரிகள் என அனைவரும் தங்கள் பிரச்சினைகளுக்கு எந்த தீர்வுகளும் இல்லாமல் தவிக்கின்றனர்.
இந்த வரவு செலவு திட்டமானது ஏமாற்று, பொய்கள் மற்றும் தமது இருப்பை முன்னோக்கி கொண்டு செல்லும் வரவு செலவு திட்டமாக அமைந்து காணப்படுகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மாலை வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கனடாவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வால் கனடியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடியர்களில் 5இல் ஒருவர் 20% கடந்த ஒரு வருடத்தில் குறைந்தபட்சம் ஒரு கட்டணத்தை செலுத்தாமல் தவறவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நானோஸ் ஆய்வு நிறுவனம் நடத்திய புதிய கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இந்த ஆய்வில் 55 வயதுக்கு குறைவானவர்கள் உணவுக்காக சிற்றுந்து கடன், கடன் அட்டை அல்லது மின்சார கட்டணங்களை நிலுவையில் வைக்கும் வாய்ப்பு 4 மடங்கு அதிகம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் மாதாந்த செலவுகள் தொடர்ந்தும் உயர்வடைந்து செல்வதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். 18 முதல் 34 வயதுடையோரில் 18.1% சில சமயங்களில் அல்லது அடிக்கடி கட்டணம் செலுத்த தவறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகம் முழுவதும் அமைதியை விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அணு ஆயுத ஒழிப்பு ஒரு சிறந்த விடயமாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து ரஷ்ய ஜனாதிபதி மற்றும் சீன ஜனாதிபதி ஆகியோரிடம் தாம் ஏற்கனவே பேசியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அணு ஆயுத திறன்களில் அமெரிக்கா முதலிடத்திலும் ரஷ்யா மற்றும் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இதற்கு எந்த தேவையும் இல்லை. முன்னணி நாடுகள் கணிசமான அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்றன. நிதியை அதிக நன்மை பயக்கும் முயற்சிகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.